அப்புறம் வந்து ஏதான டெஸ்ட்டு இப்போ தான் சொல்கிறாள், இந்த மாதிரி இத்தனை டெஸ்ட் எடுத்துகிறோம் உங்களோட ஃபிட்னஸ்க்கு அப்படின்னு. ஏதான ஒன்று அசாதாரணமானது கொஞ்சம் பார்டரை விட்டு மேலே ஏறித்துனா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியர் இந்திய மக்களுக்கான ஸ்டாண்டர்ட் வேறு, உலக மக்களுக்கான ஸ்டாண்டர்ட் வேறு. நம்ம இப்போ நினைக்கிறோம் one twenty by eighty B P normal நினைக்கிறோம். அப்படி கிடையாது. One fifty by ninety normal முதியவர்களுக்கு. அதனால அதை பற்றி பயப்பட வேண்டாம். அதுக்குன்னு பிபி பிபியை வந்து கட்டுப்படுத்துறதும் நம்மளுடைய இந்த இந்து தர்மத்தில் சொன்ன அழகான மெடிடேஷன், ரொம்ப அருமையான தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, அதெல்லாம் பண்ணாலே கண்டிப்பாக இதெல்லாம் கிளியர் ஆகும். அதனால் ஏதாவது ரிப்போர்ட்டில் வந்து அசாதாரணமாக இருக்கின்ற உடனே அதுக்கு பயந்துண்டு அதெல்லாம் முதல்ல எடுக்கிறது பெரிய அவசியமானு முதல்ல பாருங்க. அப்படி எடுத்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாண்டர்ட்ஸ், இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ என்ன சொல்ல வரோம்னா, எதுக்கெடுத்தாலும் பயப்படுறதை விட்டுட்டு, ஏன்னா இப்போ மொபைலை திறந்தா ரீல்ஸாக கொட்டுறதா, இப்படி சாப்பிடாதீங்க, அப்படி சாப்பிடாதீங்க, இது சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, என்ன பண்ணுறதே தெரியல. ஒன்றுமே பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு சிவனேன்னு இருக்க வேண்டியது தான். வாழ்கின்ற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும். எல்லாருக்கும் ஒரு நாள் முதுமை வரத்தான் போகிறது. முதுமையை தள்ளி போட முடியாத. மூப்பு, ஜரா, வியாதிங்கிறது it's very normal. இது நார்மல் ப்ராசஸ். நான் கூட சொல்லுவேன், டை அடிச்சுக்கணும்னா ஏன் கிரேஸ்ஃபுல் ஏஜிங் இருக்கலாமே, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால ஒரு பக்க விளைவுகள் ஏற்படுறது நம்ம வந்து நம்ம வயசாகிடுத்து நம்ம ஒத்துக்கிறதுல ஒன்றும் தப்பே இல்லையே. Enjoy your living. எந்த அனுசியூத்தம், each moment enjoy and live. அதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய ரகசியம். எந்த கட்டத்திலையும் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழணும். ஓகே, ராதே கிருஷ்ணா.